மதுராந்தகம் அருகே ஏரியில் மண் எடுப்பதால் வரக்கூடிய மழைக்காலங்களில் ஏரி உடைப்பு ஏற்படும் அபாயம், விவசாயம் பாதிக்கப்படும் என கிராம மக்கள் வேதனை. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அடுத்த சித்தாமூர் பகுதியில் பழவூர் கிராமம் உள்ளது. இந்த கிராமத்தில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் பழவூர் கிராமத்தில் உள்ள ஏரியில் தனிநபர் ஒருவர் ஏரியின் அருகாமையிலேயே பண்ணை வீடு மற்றும் விவசாய தோட்டம் வைத்துள்ளார். இந்த விவசாய நிலத்திற்கு ஏரியிலிருந்து மண் எடுத்து வந்துள்ளார். பழவூர் கிராம மக்கள் ஏரியில் மண் எடுக்க வேண்டாம் என கேட்டுக்கொண்டனர். அப்படி மண் எடுத்தால் சமமாக விவசாய நிலத்தில் கொட்டாமல் ஏன் ஏரியின் கரை பகுதியிலேயே ஏரிக்கரையை விட அதிகமாக மேடாக மண் கொட்டுகிறார்கள் என ஏரியில் மண் எடுத்து வந்த நபரிடம் கேட்டுக்கொண்டனர். இதுகுறித்து அப்பகுதி மக்கள் கூறுகையில், வரக்கூடிய காலம் மழைக்காலம் என்பதால் ஏரிக்கு நீர்வரத்து அதிகமானால் ஏரி உடைப்பு ஏற்பட்டு மக்கள் வசிக்கும் பகுதியில் தண்ணீர் புகுந்துவிடும். மேலும் இந்த ஏரி நீரை நம்பி சுமார் நூற்றி ஐம்பது ஏக்கருக்கு மேல் விவசாயம் செய்து வருகின்றனர். அந்த விவசாயமும் செய்ய முடியாமல் விவசாயிகள் வாழ்வாதாரமும் பாதிக்கப்படும் என வேதனையுடன் தெரிவித்தனர்.